இந்த செடிக்கு பாவெட்டை செடின்னு பேர். இதை சாதாரணமாக சில பேர் ரோடு ஓரங்களில் நிறையா பார்த்துருக்க முடியும். ஆனால் பெருசாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. பார்க்குறதுக்கு நுணா இலை மாதிரியே இருக்கும். இது பூக்கிற சீசனில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளீர்னு பூ பூத்து இலைகளே தெரியாத அளவுக்கு இட்லி பூ பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இட்லி பூ கூட சில இடங்களில் தான் வெள்ளையாக இருக்கும், சில இடங்களில் சிவப்பு இட்லி பூ இருக்கும். இது முழுக்க முழுக்க அப்படியே வெள்ளை நிறத்தில் இட்லி மாதிரியே பூக்கும். அது பூத்துச்சுன்னா ஒரு சாலை ஓரத்தில் இது காட்டுக்குள்ளே பூத்துருந்துச்சுன்னா அந்த சாலை முழுக்க அவ்வளோ வாசனையாக இருக்கும். பயங்கர மணத்தை பரப்பக்கூடிய ஒரு செடி இது. பாவட்டை இது பேர். இது இப்போதைக்கு பூக்கலை, இது சீசன் இல்லை. ஆவணி மாதம் அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இது பூக்கும். பூக்கும்போது நல்லா கொத்து கொத்தாக அடர்த்தியான பூக்களை வாசனையோடையும் இருக்கிறதுனால இது நிறைய பூச்சிகளை இருக்கும். அந்த இடத்த சுற்றி அவ்வளோ பூச்சிகள் பறந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் இட்லி பூவை வீட்டு வாசலில் அழகுக்கு வைப்பாங்க இட்லி பூச்செடியை. ஆனால் அந்த வாசனையே இல்லாத, அந்த அளவுக்கு வாசனை இல்லாத ஒரு பூவை வைக்கிறத விட மூலிகை குணம் நிறைஞ்ச இவ்வளோ வாசனை நிறைஞ்ச இந்த பூவை வச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக அது பூக்கிற நேரங்களில் கமகமன்னு இருக்கும். நிறைய மூலிகை குணமும் நிறைஞ்சது இது. அவ்வளவு மூலிகை தன்மை வாய்ந்தது. நிறைய புத்தகங்களில், பழைய நூல்களில், இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்ட ஒரு தாவரம் இது பாவட்டின்றது. நம்ம நாட்டை தாயமாக கொண்டது. நிறைய காடுகளில் சும்மா தான் முளைச்சிருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, உங்கள் வீடு நல்ல மணமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல மூலிகை குணம் நிறைந்த ஒரு தாவரத்தை நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதை உங்கள் வீட்டில் நட்டு வளங்க. உண்மையாகவே வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதோட அருமை என்னன்னு புரியும். அவ்வளோ வாசனையாக இருக்கும் இதோட பூ. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் இதை யாரும் வீடுகளில் வளர்த்ததே இல்லை. காடுகளில் தான் நான் அதிகமாக பார்க்குறேன். ஆனால் இவ்வளோ மனம் நிறைந்த ஒரு பூவை விட்டுட்டு நம்ம எதுக்கு இட்லி பூ மாதிரியான அவ்வளோ வாசனை இல்லாத பூவை தேடி போகிறோம் அப்படின்றத எனக்கு தெரியலை.